வணக்கம், மணிமேகலை பாலமுருகனுங்க. இன்றைக்கி வைகுண்ட ஏகாதசி ஸ்பெஷலாக நம்ம கருட தரிசனத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த கருடனை முந்தி காலத்தில், அதாவது ராமர் காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஜடாயு அப்படிம்பாங்க. அதைத்தான் இப்போ கலியுகத்தில் நம்ம கருடன் சொல்கிறோம். இதுக்கு கருடன் மட்டும் இல்லை, இன்னும் 20 பேர் வந்து இதுக்கு இருக்குது. ஒவ்வொரு பேரை பார்த்துடலாம். கருடன், பட்சிராஜா, இமையில், உவணன், ககபதி, கதேஸ்வரன், கலுலன், சிதமுகன், சிதாநாதம், சுபர்ணன், தார்க்கியம், நாகாசனன், நாகாந்தகன், பன்னகவயரி, பன்னகாசனன், புதனுக்கிணையோன், புன்னரசு, மாலூர்தி, வைனதேயன், விஷ்ணுரதம். இதுக்கு இன்னொரு பேர் கிருஷ்ண கருடன் அப்படின்னு சொல்லுவாங்க, செம்பருந்து அப்படின்னு சொல்லுவாங்க. இது மேல் பாகமெல்லாம் அந்த செம்மண் கலரில் அந்த இறக்கைகள் இருக்கும், நடுவில் மட்டும் வெள்ளையாக இருக்கும். இதை பெருமாள் கோவிலில் முன்னாடியே இருக்கும் கருடன். கருடன் வணங்கிட்டு தான் பெருமாளை போய் வணங்கணும். இதுக்கு தனி கோவில் இருக்குது. இந்த கருடனுக்கு வந்து எங்கேயுமே வேறு எங்கேயுமே இல்லை. கர்நாடக மாநிலத்தில் கோலார் அப்படின்ற ஒரு மாவட்டத்தில் கோலாதேவின்ற கிராமத்தில் இந்த கருடனுக்குன்னு தனி கோவில் இருக்குது. இதுக்கு ஒரு கதையும் இருக்குது. ராவணன் சீதையை கடத்திட்டு போகும்போது ஜடாயுங்கிற பறவை புஷ்பக விமானத்தில் ஏறி ராவணன் கூட சண்டை போடும். அப்போ ராவணன் அவரோட வாளை வச்சு இதோட இறக்கைகளை, அதாவது சிறகுகளை வெட்டிடுவார். இறக்கைகளை இழந்த அந்த ஜடாயு உயிருக்கு போராடிட்டு இருக்கும். அந்த வழியாக ராமரும் லட்சுமணனும் வருவாங்க. அவங்கக்கிட்ட விஷயத்தை சொல்லிவிட்டு அது இறந்து போயிடும். ஒரு தகப்பனுக்கு செய்ய வேண்டிய அத்தனை சடங்குகளையும் இந்த ஜடாயுவுக்கு ராமர் செய்வார். செஞ்சு அந்த இடத்துல அடக்கம் பண்ணுவார். அந்த இடத்துல தான் இப்போது கருடனுக்குன்னு தனி ஒரு சன்னதி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த கருடனை தன்னோட வாகனமாகவும் வெற்றியின் அடையாளமாக தன்னோட கொடியிலேயே வச்சுருப்பார் பெருமாள். அது மட்டும் இல்லாமல் அர்ஜுனனுக்கு சர்ப்பதோஷம் நீங்கினதும் இந்த கோவிலில் தான். எப்படின்னா, அர்ஜுனன் அம்பு எய்யும் போது ஒரு காட்டில் தீப்பிடிச்சு எரிஞ்சிருச்சு. அந்த தீயில் நிறைய பாம்புகள் வந்து இறந்துருச்சு. அப்போது அர்ஜுனருக்கு வந்து சர்ப்பதோஷம் பிடிச்சிக்கிருச்சு. இதுக்கு என்ன தீர்வுன்னு முனிகள்கிட்டையும் ரிஷிகள்கிட்டையும் அர்ஜுனர் கேட்டிருக்காரு. அவங்க எல்லாரும் இதுக்கு கருடன் தான் தீர்வு கொடுப்பாரு, நீ அவர்கிட்ட போய் தவம் இரு அப்படின்னு சொல்லிட்டாங்களாம். அர்ஜுனரும் இந்த கோலாதேவின்ற கிராமத்தில் இருக்க இந்த கோவிலில், கருடன் கோவிலில் வந்து தவம் இருந்திருக்காரு. அவருக்கு இந்த இடத்துல சர்ப்பதோஷம் நீங்கியிருக்கு. அதனால் சர்ப்பதோஷம் இருக்கிறவங்க எல்லாருமே இந்த கோவிலுக்கு வருவாங்க. வந்து இந்த கருடனுக்கு பூஜை பண்ணும்போது அவங்களுக்கு சர்ப்பதோஷம், கால சர்ப்பதோஷம், நாகதோஷம் இது எல்லாம் நீங்கிறதா ஒரு ஐதீகம் இந்த கோவிலுக்கு இருக்குது.
அப்போது ஜடாயுன்னு சொல்லப்படுற அந்த பறவை தான் கலியுகத்தில் நம்ம கருடன் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்கிறோம். இந்த கருடன் கும்பாபிஷேகத்தப்ப மேலே வட்டமிட்டு பறந்தால் அந்த கோவில்களுக்கு தெய்வ அனுகிரகம் முழுமையாக அந்த கோவிலுக்கு கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. 3 டைம் வந்து வட்டமிட்டு பறக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த ஜடாயுக்கு ராமர் ஒரு மகன் ஸ்தானத்தில் இருந்து சடங்குகள்லாம் செஞ்சுருப்பார் இல்லையா? இந்த கருடனை வணங்கும் பொழுது ராமரோட பரிபூரண அருளும் நம்மளுக்கு முழுமையாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது வரைக்கும் கருடனை வணங்காதவங்க இனிமேல் தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறமாவது கருடனை பரிபூரணமாக வணங்குங்க. இனி ஒவ்வொரு நாளும் இந்த கருடனை பார்க்கும் பொழுது என்னென்ன நன்மைகள் கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் கருடனை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது நோய் நொடி இருந்தால் அது வந்து நீங்கிரும். திங்கக்கிழமை பார்த்தீங்கன்னா குடும்ப ஒற்றுமை, குடும்ப நலம் வந்து மேலோங்கும். செவ்வாய்க்கிழமை பார்த்தீங்கன்னா தைரியம் பிறக்கும், அதாவது துணிவு பிறக்கும். புதன்கிழமை பார்த்தீங்கன்னா பகைவர்கள் வந்து ஒளிவார்கள், அதாவது வந்து எதிரிகள் தொல்லை வந்து அகலும். வியாழக்கிழமை பார்த்தீங்கன்னா ஆயுள் பெருகும். வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னா லட்சுமி கடாட்சம் கிடைக்கும். சனிக்கிழமை பார்த்தீங்கன்னா பெருமாளுக்குரிய நாளான சனிக்கிழமை பார்த்தீங்கன்னா இந்த ஜடாயுவுக்கு பெருமாள் தான் முக்தியை கொடுத்தாரு. அந்த நாள் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முக்தி கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க பெரியவங்க. எனக்கு இந்த வீடியோவை சரவணன் அப்படிங்கிற ஒரு பையன்தான் எனக்கு எடுத்து அனுப்பிச்சாப்படி. அந்த பையனுக்கு நான் முதல்ல நன்றியை சொல்லிக்கிறேன். ஏன்னா அந்த பையன் அனுப்புனதுனால தான் வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு எனக்கு இந்த வீடியோவை உங்களுக்கு காமிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு அந்த பையன்தான் கொடுத்துருக்கா. அப்படி அந்த பையனுக்கு ரொம்ப நன்றி. எல்லாரும் கருட தரிசனம் தவறாமல் பாருங்கள். இந்த வைகுண்ட ஏகாதசியில் எல்லாருக்கும் எல்லா வளமும் நலமும் குறைவில்லாமல் கிடைக்கட்டும். பெருமாளோட பரிபூரண அருளும் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். நன்றி.